ஹாய் ஹலோ காய்ஸ், மார்ச் மாதத்துல நமக்கு அனல் பறக்கும் வேட்டை இருக்குது. என்னடா இது அனல் பறக்கும் வேட்டை இருக்குன்னு தெரியலையா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மார்ச் மாதம் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. சுற்றுப்பயணம் பண்ணிட்டாருன்னா அங்கே என்னென்ன குறை இருக்குது? இப்போ ஒரு ஊருக்கு போகிறாருன்னா அங்கே எதனா குறை கண்டிப்பாக இருக்கும். இப்போ அவர் போய் வீட்டுக்கு வர முன்னாடியே, இப்போ போயிட்டார், அங்கே பேசிட்டாரு. பேசிட்டு அவர் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த ட்ராவல் டைம் இருக்குல்ல, அங்கேயே வந்து ஒரு அறிக்கை விடுவாங்க, அந்த பிரச்சனை தீர்க்கப்படும், இல்லை அதை பற்றி ஆலோசிக்கப்படும் அப்படின்னு. ஒரு இவ்வளோ நாள் கடந்த ஒரு பிரச்சனையை இவர் அங்கே போயிட்டு பேசிட்டு வந்த உடனே திரும்பி அது வந்து சரி செய்வாங்க, அதாவது ஆலோசனையாச்சும் பண்ணுவாங்க. ஆனால் முன்னாடியே ஒரு நம்ம நியூஸ் ஒன்று பார்த்துருப்போம், அதுலேயும் அப்படி தான் அவர் போயிட்டு வந்த உடனே ஒரு இது பண்ணாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதேமாரி தான் இப்போ அவரோட அரசியல் பாதை தமிழ்நாடே அதுக்கு தான் வெயிட் பண்ணுது. அவர் எப்போ வெளியே வருவார், எந்தெந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைப்பார், எந்தெந்த ஊருக்கெல்லாம் போவார், அவர் போகிற ஊருக்கு அவர் போகிற ஊரெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். இதுதான் நடக்க போகுது. ஆனால் அதுலேயும் மைனஸ் இருக்குது. ஏன்னா அவர் போகும்போது நிறைய விஷயங்கள் அப்போ தப்பாக பேசலாம் சொல்லலாம், அது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. அது இல்லாமல் மீடியா சந்திக்க மாட்டாருன்னு ஒரு இப்போதைக்கே சொல்கிறாங்க. மீடியாவை ஒன்றும் சந்திக்கலை, ஆனால் வீட்டு உள்ளே இருக்கார், இப்படி இருக்காரு. அவர் வீட்டு உள்ளே இல்லை, அவருடைய படம் லாஸ்ட்டு படம், அதோட வேலையாக தான் இருக்கார். ஏன்னா அதை முடிச்சுட்டு தான் ஃபுல்லாக அரசியல்வாதியாக அவர் வந்து மா மாற போகிறாரு. அது மாறப்பட்ட கருத்து இல்லை. அதனால தான் அவர் மார்ச் மாதத்துலேருந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஏன்னா பிப்ரவரி லாஸ்ட்டு படம் ஷூட் போயிட்டுருக்கு. எனக்கு சம்திங் இந்த மாதமே முடிஞ்சிடும். இந்த மாதம் முடிஞ்சிட்டுனா மார்ச் மாதத்துலேருந்து அவங்க அனௌன்ஸ் பண்ண மாதிரி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. அதனால தான் தவிர அவர் வீட்டுக்குள்ளே இருக்கார் அப்படிலாம் இல்லை. ஏன்னா இலங்கைக்கு எதிராக முத முதல்ல குரல் கொடுத்தவர் தம்பி விஜய் தான், அது எல்லாருக்குமே தெரியும். மீனவர்கள் அவங்கள வந்து துன்புறுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவுக்கு எதிராக முத முதல்ல குரல் கொடுத்தது தளபதி விஜய் தான். நிறைய பிரச்சனைக்கு போயிட்டுருக்காரு. சில பேர் என்ன சொல்கிறாங்க, அவருடைய படத்தில் வந்து கொள்கையே இல்லை, அவர் என்ன படம் நடித்தார், அவர் படத்தில் எங்கே கொள்கை இருக்குது, அவர் எந்த பிரச்சனைக்கு வந்தார் போனாருன்னு கேட்குறாங்க. ஆனால் நிறைய பிரச்சனைக்கு போயிருக்காரு, அது நம்மளுக்கே தெரியும். ஏன் அவங்களுக்கெல்லாம் தெரியல அப்படின்னு தெரியல. ஆனால் இது நம்மளுக்கே சாதாரண நம்மளுக்கே ஒரு பீப்புளாக நம்மளுக்கே நல்லா தெரியுது, இவர் இவர் இந்த பிரச்சனைலாம் போயிருக்காரு அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கணுன்றதுக்காக பேசுகிறாங்க தவிர அது உண்மையாக பொய்யான்னு அவங்க அவங்க ஆள் உண்மையாக பொய்யான்னு அவங்க ஒன்றும் அதை பார்க்கவே இல்லை. போகிற போக்கில் சொல்லிட்டு போவோமே, நம்ம சொன்னால் எல்லாமே நம்பிடுவாங்களே அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். அவர் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து தான் இருக்கார். எதிர்ப்பு இருக்குது, ஆதரவு இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து பாயிண்ட் உள்ள போயிடலாம். நேற்று வந்து ஒரு அறிக்கை விட்டாங்க, இருபத்தெட்டு அணிகளாக பிரித்தாங்க. அது வந்து அவருடைய புதிய அரசியல் பாதையை வந்து நம்மளுக்கு வந்து காட்டுறாரு. நாங்கள் இப்படி தான் அரசியல் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு புதிய அரசியல் அதை அவர் காட்டுறாரு. அதை வந்து தகவல் தொழில்நுட்ப அணி, ஊடக பிரிவு அணி, திருநங்கைகள் அணி, அதேமாரி ஒரு ஒரு மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படின்னு ஒரு இருபத்தெட்டு அணிகளாக அவர் பிரித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது வந்து ஒரு புதிய முயற்சியாக தான் நான் பார்க்குறேன்.
அப்படி தான் எல்லாரும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். முயற்சி தான் அணிகளாக பிரித்து இன்னும் அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் இப்பயே இந்த இந்த அளவுக்கு ஒரு கட்டமைப்பு அவர் பண்ணுறாருன்னா இதுக்கு பிறகு அவர் மைண்ட் செட்டில் ஒன்று வச்சிருப்பார், இதுதான் நாங்கள் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாது அப்படின்னு. அவரை பற்றி தப்பாக சொன்னாலும், இப்போது ஒரு சில பேர் விஜய் பற்றி தப்பாக சொன்னாலும் அவர் சைடு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எதுவும் பண்ணாதீங்க, அவங்க நம்ம சொல்லிட்டு போட்டோம், நம்ம சைடு நம்ம யாரையும் எதுவும் மனசார்த்தமாக பேசக்கூடாது அப்படின்னு அவர் சைடுல இருந்து அவர் சொல்கிறாரு. இதுதான் ஒரு தலைவனுக்கு இதுக்கு மேலே எங்களுக்கு என்ன வேணும்? அவர் வந்து யார் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்க்குறாரு. நாங்களும் அப்படி தான் பார்ப்போம். நம்மளால யாரும் கஷ்டப்படக்கூடாது. நம்மள சொல்கிறாங்களா சொல்லிட்டு போய்ட்டு நம்ம வந்து திரும்பி அவங்க மனசை கஷ்டப்படுத்துகிற மாரி யாரையும் சொல்லக்கூடாது. இது அவருக்கு மட்டும் இல்லை, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில தான். நம்ம நாலு பேர் இவன் அப்படி இவன் அப்படி நம்ம கூட நெ நிறைய குறைய சொன்னாலும் நாம் திரும்பி வந்து அவங்க மேலே நீ உனக்கு தான் இந்த குறை இருக்குது, நீ ஏன் அப்படி பண்ணுற அப்படிலாம் இல்லை. சொல்லிட்டு சொல்லிட்டா போட்டோம், நம்ம வேலையை நான் பார்த்துட்டு போயினே இருக்கணும் தான். சொல்கிறவங்களால நம்மக்கிட்ட நல்ல விஷயத்தை அவங்களால பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் சொல்லி தான் இருப்பாங்க. நம்ம நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம செஞ்சு போயினே இருக்கணும். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க சொல்லிட்டு பின்வாங்கக்கூடாது. அது மாதிரி தான் அவரும் இருக்கார். அவரை பற்றி நிறைய இது சொன்னாலும் அவர் இப்படி அவரை தப்பு பண்ணுறவர், அவர் இப்படி பண்ணுறவர், இப்படி பண்ணுறவர் அப்படிலாம் கிடையாது. அவர் மைண்ட் செட் ஒன்று இருக்குது, அவர் வந்து அவர் மனசு ஒன்று இருக்குது, அது அவருக்கு தெரியும். அது அது வந்து அவர் மனசுக்கு மட்டும் தான் தெரியும். கூட்டம் யாருக்குன்னு தெரியுமா தெரியாது. ஆனால் அவருக்கு ஒன்று செய்யணும்னு, தமிழ்நாட்டுக்கு ஒன்று செய்யணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. அதான் நான் முன்ன வீடியோ சொன்ன மாதிரி தான், அவர் வந்து பணத்துக்காக தான் அரசியலுக்கு வர மாதிரி இருந்தால் அரசியல்வாதிக்கிட்டே கட்சிக்கிட்ட நான் உங்களை சப்போர்ட் பண்ணுறேன் சொல்லிட்டா கூட சம்பளத்தை விட அவர் வாங்குற சம்பளத்தை விட சினிமாவில் இவர் இருந்த சம்பளத்தை விட இதில் அதிகமாக சம்பாதிக்கலாம். ஒரு உழைச்சி சம்பாதிச்சிருக்காரு, உழைச்சி சம்பாரித்து எல்லாமே பண்ணியிருக்காரு. அவருக்கு இருக்க போதும். ஆனால் அவர் வந்துன்னா இப்போ அவர் வந்து இந்த கார் வாங்கிட்டாரு, அந்த கார் வாங்கிட்டாரு, அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிட்டாருன்னா அது அவருடைய உழைப்பு தான். அவர் வந்து யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கலையே. அவர் சினிமாவில் இருக்கார், நடிக்கிறாரு, சம்பளம் வாங்குறாரு, அவ்வளோதான். இது வந்து அவர் வந்து யாரையும் ஏமாற்றியோ இல்லை யாருக்கிட்ட பிடுங்கியோ எதையும் பண்ணல. அவர் சம்பாரித்து அவர் வாழ்கிறாரு, அவ்வளோதான். தவிர இது அவரை பற்றி தப்பாக பேசி நம்ம வந்து அவரை பற்றி தப்பாக பேசினா பிரபலம் ஆயிடலாம் அப்படின்றதுக்காக சில பேர் பேசுகிறாங்க. தப்பாக பேசுறதால அவர் கட்சி ஒன்றும் கீழே வந்துட போகிறது கிடையாது. அவர் இன்னும் இருக்க இருக்க மேலே போயிட்டு தான் இருக்க போகிறாரு. ஏன்னா இவ்வளோ விஷயம் தப்பாக பேசிட்டாங்க. அவர் நினச்சிருந்தா கட்சியை போய் கலைச்சிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் நீங்கள் என்ன தான் சொன்னாலும் சரிடா நான் வருவேன் அப்படின்றத அவர் மைண்ட் செட் வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் புது புதிய முயற்சிகளை பார்ப்பீங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்படும். இப்போ கூட பிரசாந்த் கிஷோர் அவங்களா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா அவங்களா இருக்கட்டும், சந்திப்பு வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸாகவும் இருக்குது. ஓகேங்களா? பிரசாந்த் கிஷோர் விஜய்க்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்கா அப்படின்னு கூட அவர் சொல்லியிருக்காரு. ஆதவ் அர்ஜுனாவுக்கும் தெரியும் விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குது மக்கள் மத்தியில் அப்படின்னு அவருக்கு நல்லா தெரியும்.
அதான் நம்மளுக்கு இருக்கிற ப்ளஸ்ஸு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும், மைனஸை இக்னோர் நெகட்டிவிட்டி. நம்ம தலைமை சொன்ன மாரி இக்னோர் நெகட்டிவிட்டி தள்ளி வச்சுட்டு நம்ம பாதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதில் நம்மளாலே மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்கள் கொண்டு வர முடியும். முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக தளபதி வெளியே வருவார். மார்ச் மாதம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அனல் பறக்கும் செய்திகளும் வரும், நெகட்டிவிட்டியும் வரும், ப்ளஸ்ஸும் வரும். இன்னும் நிறைய பேர் நம்ம கூட ஜாயின் பண்ண போகிறாங்க. அது கூடிய சீக்கிரத்தில் நீங்களே பார்ப்பீங்க. எந்த கட்சின்னு தெரியாது, பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. நம்மளுக்கு கிடைச்ச நியூஸ் இது மட்டும் தான். இது நிறைய இன்ஸ்டாவில் யூடியூப்லாம் நம்ம பார்த்துருப்போம், நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. சரி, நம்ம சேனலும் நம்ம தளபதிக்காக பேசுவோம். நம்ம வந்து தளபதிக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஓகே, ஒரு நல்ல மனுஷனுக்கு நம்ம நம்மளால் முடிஞ்சது சப்போர்ட். ஓகேங்களா?